Tamil Nadu சட்டப்பேரவைக்கு இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தேர்தல் வர இருக்கு. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு தேர்தல் வியூகங்களை வகுத்து பொதுமக்கள்கிட்ட தங்களோட வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தற்போதைய திமுக அரசு எப்படியாவது இந்த முறை தக்க வைத்து தொடர்ச்சியாக இரண்டு முறை ஆட்சியை கைப்பற்றிய பெருமை அப்படின்ற பெருமை அடைய முயற்சி செய்கிறாங்க. அதே போல் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் ஆட்சியை பறிகொடுத்த அதிமுக மீண்டும் முனைப்போட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுன்றதுக்காக தற்போதே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு பேரணியை, ஒரு தேர்தல் சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி நடத்திட்டு வராரு. இந்த சூழ்நிலையில அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கடிதம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது திமுக அரசு மீது இப்போது முன்வைக்கப்படக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் கண்டிப்பா தேர்தலுடைய வெற்றியே கூட பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அமைச்சர் K N Nehru தலைமையிலான நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணி நியமனத்துல கிட்டத்தட்ட ஒரு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு கடிதம் வெளியாகி இருக்கு. இந்த கடிதம் வெளியான உடனே அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தவெக இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் தங்க ஒரு கண்டன அறிக்கையை வலியுறுத்தினாங்க. இதுக்கு அமைச்சர் K N Nehru தரப்புல ஒரு விளக்கம் தரப்பட்டது. அதாவது திமுக அரசுக்கு வந்துட்டு அவப்பேர் வாங்கி தரணுன்ட்டு பழைய வழக்கை தூசி தட்டி எடுத்து ஊதி பெருசாக்க அமலாக்கத்துறை முயற்சி பண்ணுது. ஏன்னா நாங்கள் வந்து வெளிப்படையான ஒரு தேர்வு தான் நடத்தணும். என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகம், உலக புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக தான் இதுக்கான தேர்தல் அறிவிக்கையை நாங்கள் வெளியிட்டோம். லட்சக்கணக்கான, குறிப்பாக ரெண்டு லட்சத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விண்ணப்பங்கள் வந்தன. இதுக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக ஒரு வெப்சைட் ஒன்று டிசைன் பண்ணியிருந்தோம். முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு சென்டர்ஸ் நாங்கள் இதுக்காக அமைச்சிருந்தோம். எல்லா தேர்வு தேர்வுத்தாள்களையும் வினாத்தாள்களையும் அண்ணா பல்கலைக்கழகம் தான் மதிப்பீடு செஞ்சது. அதில் எழுத்து தேர்வு முடிவுகளும் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் வெளியாச்சு. முறைப்படி தேர்வு நடத்துறதுனால ஒரு ஆட்சேபனை கூட தேர்வுலேருந்து நமக்கு வரல. அந்த அடிப்படையில் தான் ஒரு பதிமூணு தேர்வு குழுவினரை அமைச்சு, பட்டப்படிப்புக்கு தனியாக பட்டய படிப்புக்கு தனியான்ட்டு அமைச்சு ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தேர்வுகளுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்தது. இதன் பின்னர் தான் இறுதி முடிவுகள் வெளியாச்சு. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. இதுக்காக வந்து பல்வேறு தடையாணைகள்லாம் இருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினால் ரத்து செய்யப்பட்டதுனால இப்போ அது நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தால் தேர்தல் நடத்தப்பட்டு அவர்கள் மதிப்பீடு செய்து முறையான தேர்வு குழுவினரால் மட்டும்தான் இந்த பணியாளர்கள் வந்து நகராட்சி நிர்வாகத்தின் கீழே பணியமர்த்தப்பட்டாங்கன்றது அமைச்சருடைய விளக்கம். ஆனால் அதிமுகவுடைய குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக இதில் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் வரைக்கும், முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் பேர் வரைக்கும் அவங்க பணம் கொடுத்து உள்ள வந்துட்டு பணியில் அமர்ந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதுக்கு அமலாக்கத்துறையுடைய ஆவணங்களே இருக்கின்றப்போ எதிர்கட்சிகள் நாங்கள் சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படின்றது அவங்களுடைய வாதமாக இருக்கு. பண மோசடி தடுப்பு சட்டம் பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் ரெண்டு இது கீழே தான் இந்த ஆதாரங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஏன் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை அப்படின்றதும் அமலாக்கத்துறைய கேள்வியாக இருக்கு. தமிழ்நாடு அரசு தன்னிடம் குற்றம் இல்லை, குறை இல்லை, நாங்கள் நே நேர்மையாகத்தான் தேர்வு நடத்தணும் அப்படின்னா ஏன் எஃப்ஐஆருக்கு ஏன் இதற்கு பதிவு செய்யலை அப்படின்றது அதிமுக எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கு. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு இதில் ஊழல் இருக்கு அப்படின்றது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அஇஅதிமுக முன்வைக்குது. ஒட்டுமொத்தமாக இரநூறு பேர்த்த முந்நூறு பேர்த்த தான் வாங்கினாங்களா, இல்லை இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேர்ட்டுமே நியமனம் செய்ய ஊழல் நடந்ததா என்ற கேள்வியும் அதிமுக எழுப்பியிருக்கு. உண்மையிலேயே எந்த குற்றமும் இல்லைன்னா அமலாக்க இயக்குநரகம் பல நிலைகளில் ஒரு விசாரணை நடத்தி எப்படி இதற்கான தரவுகளை அவங்க கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியும் அப்படின்றது அதிமுக எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கு. இல்லை ஊழல் செய்து பணியிடம் பெற்றவர்கள் ஒரு குற்றம் அப்படின்னா தகுதி வாய்ந்தவர்கள் நிராகரிக்கப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டது, அவர்களுக்கான வேலைவாய்ப்பு பறிக்கப்பட்டது மிகப்பெரிய அநீதி அப்படின்றதும் அதிமுக முன்வைக்கக்கூடிய வாதமாக இருக்கு. உண்மையிலேயே திராவிட மாடல் அரசு அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லாடலை திமுக அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயன்படுத்துவது உண்மை என்றால் இந்த நகராட்சி நிர்வாகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேர் நியமனத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு முறையான விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கணும், உண்மைகள் வெளிப்படணும், தகுதி வாய்ந்தவர்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையாக இருக்கு. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் இத்தகைய குற்றச்சாட்டுகள் கண்டிப்பாகவே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை மறுக்க முடியாது.